ஆர்யா மீது சங்கீதா பகீர் புகார், காசு வாங்கும் போது தெரியலையா விலாசம் ரசிகர்கள். தமிழ் திரையுலகில் பிரபலமான நடிகர் ஆர்யா இரண்டாயிரத்தி பதினெட்டில் எங்க வீட்டு மாப்பிள்ளை என்ற ரியாலிட்டி நிகழ்ச்சியின் மூலம் தனது வாழ்க்கை துணையை தேடுவதாக அறிவித்தார். இந்த நிகழ்ச்சி ஆர்யாவை திருமணம் செய்ய விரும்பும் பதினாறு பெண்கள் பங்கேற்று பல்வேறு போட்டிகள் மூலம் ஒருவரை தேர்வு செய்யும் கருப்பொருளை அடிப்படையாக கொண்டது. இது தொலைக்காட்சி ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் நிகழ்ச்சியின் உண்மை நோக்கம் குறித்து பின்னர் வெளியான தகவல்கள் பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களிடையே கடும் விமர்சனங்களை உருவாக்கின. நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக பணியாற்றிய நடிகை சங்கீதா ஆரம்பத்தில் இந்த கருத்தாக்கம் குறித்து ஆச்சரியமும் சந்தேகமும் வெளிப்படுத்தினார். ஆர்யாவிடம் தொலைபேசியில் பேசிய போது, நிஜமாகவே இப்படி ஒரு நிகழ்ச்சியில் மணப்பெண்ணை தேர்வு செய்கிறாயா? இது மக்களை ஏமாற்றுவது இல்லையா என கேள்வி எழுப்பினார். அதற்கு ஆர்யா, எனக்கு வாழ்க்கை துணை தேவை, அதற்காகவே இந்த ஏற்பாடு என பதிலளித்தார். இருப்பினும் நிகழ்ச்சி தொடங்கிய சில நாட்கள்லேயே ஆர்யா இதில் யாரையுமே திருமணம் செய்யும் எண்ணம் இல்லை என்பது தெரிய வந்தது. இது பார்வையாளர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. சங்கீதா பின்னர் இது குறித்து பேசுகையில், மக்களை ஏமாற்றுவது தவறு, இது போன்ற நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்க கூடாது என கருத்து தெரிவித்தார். ஆனால் அவரே நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருந்ததால் ரசிகர்கள் அவரை கடுமையாக விமர்சித்தனர். பணம் வாங்கும் போது இது தெரியலையா, இப்போ மட்டும் தவறு என்று கூறுகிறீர்களா என சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. நிகழ்ச்சி பெண்களை அவமானப்படுத்துவதாகவும் கலாச்சார மதிப்புகளுக்கு எதிரானதாகவும் விமர்சிக்கப்பட்டது. மேலும் தென் மாவட்ட பெண்கள் கூட்டமைப்பு இதற்கு தடை கோரி வழக்கு தொடர்ந்தது. இறுதியில் ஆர்யா நிகழ்ச்சியில் யாரையும் திருமணம் செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடிகை ஷாயிஷாவை திருமணம் செய்தார். எங்க வீட்டு மாப்பிள்ளை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மட்டுமே இருந்தாலும் மக்களின் உணர்வுகளை மதிக்க தவறியதால் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் சர்ச்சைக்குரிய ஒரு அத்தியாயமாகவே நினைவு கூறப்படுகிறது.